பெருமதிப்பிற்குரிய இலக்கிய செல்வர் தலைவர் குமரி அனந்தனுடைய இழப்பு தமிழ்நாட்டுக்கே ஒரு பேரிழப்பாகும், காங்கிரஸ் கட்சிக்கு பேரிழப்பாகும். அவர் அந்த காலத்திலிருந்து சிறு வயதிலிருந்தே காங்கிரஸ் கட்சியிலே தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு பெருந்தலைவர் காமராஜரோடு நெருக்கமாக இருந்தவர். அங்கே சுப்பிரமணிய சிவாவுக்கு நம்முடைய பாரத மாதா கோயில் கட்ட வேண்டும் என்று கால்நடையாக கன்னியாகுமரியிலிருந்து தருமபுரி வந்து அங்கே சுப்பிரமணிய சிவாவுக்காக வந்து ஒரு பெரிய போராட்டம் நடத்தினார். எப்போ எப்பவுமே நாடு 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 நாட்டு மக்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவர் இருந்தார். காங்கிரஸ் கட்சியினுடைய வேராக இருந்தார். அப்பேற்பட்டவர் திடீரென்று மறைந்தது நமக்கு எல்லோருக்கும் ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பாகும். இங்கே நம்முடைய தலைவர், நம்முடைய காங்கிரஸ் கட்சியினுடைய தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் அகமதாபாத்தில் இருக்க வேண்டியவர். அதையெல்லாம் கேன்சல் செய்து காலையிலிருந்து புறப்பட்டு இங்கே வந்து இருக்கிறார். அவர் இப்போ இப்பொழுது சொல்லுவார்.
பதினேழு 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 முதல் தமிழ்நாட்டை சுற்றி பத்து கிலோமீட்டர்.
எங்களுடைய காங்கிரஸ் பேரியக்கத்தின் ஒரு மாபெரும் தலைவர், இலக்கிய செல்வர் அண்ணன் குமரி அனந்தனுடைய மறைவு காங்கிரஸ் பேரியக்கத்திற்கு மட்டுமல்ல, இந்த தமிழ் வாழ் உலகத்திற்கே ஒரு மிகப்பெரிய இழப்பு. காந்தியவாதி, காந்தி மேல் அளவற்ற பற்றுள்ளவர், பெருந்தலைவர் காமராஜருடைய பக்தர், எல்லோரிடமும் எந்தவித ஏற்றத்தாழ்வும் இல்லாமல், பாகுபாடு இல்லாமல் அன்போடு புன்முறுவலோடு பேசக்கூடியவர், எல்லோருக்கும் உதவி செய்யக்கூடியவர், சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், பல பதவிகளை வகித்தாலும் அந்த பதவிக்கு அவர் பெருமை சேர்த்தவர், அந்த பதவி அவரை பெருமை சேர்க்கவில்லை. அப்படிப்பட்ட ஒரு எளிய தோற்றமுள்ள மிகவும் மிகவும் எளிமையான தலைவராக காட்சியளித்தார். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் தலைவரை இன்று காங்கிரஸ் பேரியக்கம் இழந்திருக்கிறது. இன்று இந்தியாவிலேயே தாய்மொழியில் மணி ஆர்டர் அனுப்பலாம் அப்படி என்றால் நாடாளுமன்றத்தில் தமிழில் பேசி வாதாடி அந்த உரிமையை இந்திய மக்களுக்கு பெற்றுக் கொடுத்தவர். தமிழ்நாட்டில் முன்பெல்லாம் தமிழில மணி ஆர்டர் பாரம் எழுத முடியாது.
முதல் முதல் நாடாளுமன்றத்தில் தாய்மொழி தமிழ் மொழியிலேயே பேசிய பெருமை எங்களுடைய தலைவர் இலக்கிய செல்வருக்கு சேரும். அதே போன்று வாஞ்சிநாதனுடைய தியாகத்தை நாம் மறக்கக்கூடாது என்று தொடர்ந்து போராடி மணியாட்சி என்ற ரயில் நிலையத்தை வாஞ்சி மணியாட்சி என்று மாற்றிய பெருமையும் அவரை சாரும். ஆனால் அவர் பல விருதுகளை பெற்றிருக்கிறார். பெருந்தலைவர் காமராஜர் விருது, தகைசால் விருது, பல முறை நடைப்பயணமாக அரசை வலியுறுத்தி இதை நடைமுறைப்படுத்த வேண்டும், மதுவுக்கு எதிரானது பல கோரிக்கைகளை வைத்து செய்திருக்கிறார். ஆறாயிரம் மைலுக்கு மேல் அவர் பாத யாத்திரை செய்த மாபெரும் தலைவர். அவர் இழப்பு என்பது பேரிழப்பாகும். கடைசியாக அவர் குடும்பத்திடம் உயிர் போவதற்கு முன்பாக அவர் சொல்லிய ஒரு வேண்டுகோள், நான் இறந்தால் காங்கிரசுடைய கொடியை என்னுடைய உடல் மேல் நீங்கள் வைக்க வேண்டும், அதைத்தான் போர்த்த வேண்டும் என்று உயிர் விடுவரை கூட அவர் காங்கிரஸ்காரராகவே இருந்து மறைந்திருக்கிறார். என்றென்றும் தமிழ்நாட்டு மக்களும் காங்கிரஸ் பேரியக்கத்தை சார்ந்தவர்களும் அவரை நன்றியோடு நாங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் தலைவருடைய இழப்பு மிகப்பெரிய இழப்பு. கடைசி வரை கதராடை, கதராடை என்றால் மேலாடை மட்டும் கதராடை இல்லை, உள்ளாடை பனியன்கள் அனைத்தும் கதராடையே அணியக்கூடிய காந்தியத்தை தூக்கி நிறுத்திய மாபெரும் பிதா மகனாக அவர் வாழ்ந்தார். அவருக்கு காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக எங்களுடைய கண்ணீர் அஞ்சலையும் இதயபூர்வ அஞ்சலையும் நாங்கள் செலுத்துவோம். கடைசி வரை ஊர்வலத்தில் கலந்து கொண்டு அவரை தகனம் செய்ய வரை காங்கிரஸ் பேரியக்க தலைவர்கள், தோழர்கள் இதில் கலந்து கொள்வார்கள்.